டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்தை முழுமையாக கைவிட வலியுறுத்தி மேலூர் அடுத்த கேசம்பட்டி கிராம மக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். செய்தியாளர் ராஜா அங்கிருந்து இணைகிறார். ராஜா, விவரங்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கேசம்பட்டி கிராமத்தில் டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலத்தை ஒன்றிய அரசு முழுமையாக ரத்து செய்ய கோரி பெண்கள் குலவையிட்டும் கும்மி பாட்டு பாடியும் கையில் பதாகைகளுடன் ஒன்றிய அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இத்திட்டத்தை முழுமையாக ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடரும் எனவும் அறிவித்துள்ளனர். அரிட்டாபட்டி, கிடாரிப்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க ஒன்றிய அரசு வேதாந்தாவின் கிளை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கியது. இதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் திட்டத்தை மறு ஆய்வு செய்ய ஒன்றிய அரசு அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. இதற்கும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள அப்பகுதி விவசாயிகள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று கேசம்பட்டி கிராமத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒன்று கூடி இத்திட்டத்திற்கு எதிராக கையில் பதாகைகளுடன் குலவையிட்டும் கும்மிப்பாட்டு பாடியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வரும் ஏழாம் தேதி முல்லைப்பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் நடத்தக்கூடிய தர்ணா போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இப்போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக அப்பகுதி இளைஞர்களும் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜா கிருஷ்ணன்.
விடுமுறை.